ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவிலில் thevar பெயரில் திருமண மண்டபம் கட்ட முடிவு. இன்று nainarkovil சுற்றுவட்டார தேவரின கிராம மக்களின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கிராமத்தின் சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் வாயிலாக இனி இப்பகுதி தேவரின மக்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் எனவும், தேவரினத்திற்கு எங்கு பாதிப்பு என்றாலும் nainarkovil தேவரினத்தின் சார்பில் உதவி செய்ய வேண்டும் எனவும், முக்கியமாக thevar சமுதாயத்திற்கு என thevar பெயரில் பிரம்மாண்டமான திருமண மண்டபம் கட்டுவது எனவும், அதற்கான அடிக்கல் நாட்டு விழா ஜனவரி இருபத்தாறாம் தேதி நடைபெறும் எனவும் முடிவு செய்யப்பட்டது.
nainarkovil ஒன்றியத்தில் வந்து அனைத்து முக்குளத்து கிராமத்துக்கு சென்று அனைத்து mukkulathor கிராமத்துக்கு சென்று மற்றும் சுற்று வட்டாரம் இளையாங்குடி, சிவகங்கை மாவட்டத்தில் உள்ளவங்க, பரமக்குடி வட்டாரத்தில் உள்ளவங்க, நயினார் உள்ளவங்க மொத்தம் வந்து ஒரு எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு கிராம மக்கள் வந்து கலந்துக்கிட்டோம். முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனைவருடைய கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கையை ஏற்று விரைவில் வந்து நயினார் கோயிலில் வந்து திருமண மண்டபம் இடம் ஏற்கனவே இருக்கு, thevar மகள் சார்பாக வாங்கினது இருக்கு. அதுல வந்து திருமண மண்டபம் வந்து கட்ட போறோம். கட்டுறதுக்காக வந்து வர்ற ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து பூமி பூஜை போட போறோம். அது தொடர்பாக வந்து நாங்கள் வந்து பேசியிருக்கோம். ஆகையால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய முக்குளத்து உறவுகளும் எங்களுடைய முக்குளத்து உறவுகளும் மற்றும் கிராம பொதுமக்களும் சேர்ந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம். வெளிநாட்டில இருந்து வரக்கூடிய முக்குளத்து உறவுகளும் எங்களுக்கு உதவி செய்வார்கள் என்று இருக்கிறோம். ஆகையால் வெகு வெகு விரைவில் nainarkovil ஒன்றியத்தில் பெரிய பிரம்மாண்டமான அளவில் thevar மகால் கட்டுவதற்கு இன்று இன்று நாங்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தியுள்ளோம். வெற்றிகரமாக தொண்ணூறு கிராமங்களிலிருந்து முழு ஆதரவு எங்களுக்கு கிடைத்திருக்கு. ஆகையால் வெற்றியோடு எங்களுடைய பயணம் மீண்டும் மீண்டும் சமுதாய பணிக்காக தொடரும் என்பதை நயினார் ஒன்றிய, இளையாங்குடி ஒன்றிய, சிவகங்கை ஒன்றிய, பரமக்குடி ஒன்றிய அனைத்து mukkulathor சமுதாயத்திற்கும் நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் nainarkovil mukkulathor சமுதாய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.